ஐயா டக்கெட்டு இப்படி ஆக்கி புட்டிய இந்தியாவை அப்செட்டு இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு வந்து டக்கெட்டு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இன்னைக்கு மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நேத்து நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து 326 ரன் வந்து எடுத்திருந்தோங்க. இதை வந்து பார்த்தோன்னே இன்னைக்கு நம்ம என்ன நினைச்சோம்னா, குல்தீப் யாதவும் ஜடேஜாவும் சேர்ந்து கொஞ்ச நேரம் எப்படியா வந்து நிப்பாங்க, ஜடேஜாலாம் வந்து இருக்காரு, கண்டிப்பா ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. இன்னைக்கு ஆண்டர்சன் வந்து ரொம்ப வேகமா குல்தீப் யாதவ் வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜடேஜா கொஞ்ச நேரம் நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் உடனே வந்து அவுட் ஆயிட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம நினைச்சோம் அவ்வளவுதான் சோலி முடிஞ்சு, இனி இந்தியா 400 ரன் எடுக்கிறதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு நினைச்சோம். அப்ப இந்த நிலைமையை அப்படியே மாத்தினது யாருன்னு பாத்தீங்கன்னா Ashwin உம் துருவ் ஜுரலும் தாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. Ashwin உம் ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அதுக்கு தகுந்தாப்புல துருவ் ஜுரல் வந்து எப்ப வாய்ப்பு கிடைக்காம எனக்கு இந்த தடவை கிடைச்சிருக்கு, இந்த வாய்ப்பை நான் சும்மா விட்டுற மாட்டேன், இந்த வாய்ப்புல வந்து நான் நல்லா பயன்படுத்தி நல்ல இன்னிங்ஸை வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி கிடைக்கிற கேப்ல எல்லாம் வந்து நல்லா வந்து விளையாண்டாரு. இப்படி இருக்கப்ப இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆயிரும்னு நினைச்சா ஒரு கட்டத்துல வந்து Ashwin அவுட் ஆயிட்டாரு. Ashwin அவுட் ஆன கொஞ்ச நேரத்துல வந்து துருவ் ஜுரலும் வந்து அவுட் ஆயிட்டாரு. இனி அவ்வளவுதான், இனி என்னப்பா இந்தியாவோட ஸ்கோர் வரப்போகுதுன்னு நினைச்சோம். அப்புறம் தாங்க கடைசி நேரத்துல வந்து பும்ரா வேற லெவல் போடு போட்டாரு. அவர் அவர் பங்குக்கு வந்து 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு சிராஜ் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டனால இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து 445 ரன் வந்து எடுத்துட்டோங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பரவாயில்லப்பா நம்ம இந்தியா வந்து நல்ல ஸ்கோரை தான் வந்து எடுத்திருக்காங்க, பவுலிங்ல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து நம்ம கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்துடலாம்னு நினைச்சோம். ஆனா இந்த மேட்ச்ல நடந்ததே வேறங்க. டக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் T20 மோட்ல விளையாட வருவேன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்ததுல இருந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. 6 4ன்னு சொல்லிட்டு சும்மா பந்தாட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு தகுந்தாப்புல ஜாக் ரவுலியும் அவர் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருந்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம ஒரு பக்கம் பயந்துட்டோம், என்னடா இன்னைக்கு விக்கெட் எடுக்க முடியுமா இல்லையா, ஃபர்ஸ்ட் விக்கெட்டையாவது எடுப்போமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க Ashwin வந்தாரு. உள்ள வந்த மனுஷன் வந்து எப்படியோ ரொம்ப அழகா ஜாக் ரவுலியை வந்து தூக்கி அவரோட 500வது விக்கெட்டை வந்து எடுத்தாரு. போன மேட்ச்லயே அவர் இதை பண்ணிருக்க வேண்டியது, ஆனா போன மேட்ச்ல வந்து இதை பண்ண முடியல. எப்படியோ இன்னைக்கு 500வது விக்கெட்டை எடுத்து மிகப்பெரிய சாதனையை வந்து பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டக்கெட்டும் ஓலி போப்பும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஐயா ஓலி பாப்பை தூக்குங்கய்யா, இல்லைன்னா நம்ம இந்தியாவுக்கு ஆப்பா மாறிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க சிராஜ் வந்து பவுலிங் போட்டு LBW appeal வந்து கேட்டாரு. ஆனா அப்ப அம்பையர் வந்து இதெல்லாம் கிடையாது, அவுட் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவுட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்ப ரோஹித் சர்மாவும் சிராஜ் என்ன பண்ணாங்கன்னா, நாங்க எப்படியாவது ஓலி பாப்பா தூக்காம விட மாட்டோம், நாங்க ரிவ்யூ எடுத்தாவது வந்து அவுட் பண்ணியே தீர்வோம்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து பார்த்ததுல வந்து ஓலிபாப் வந்து அவுட் அப்படின்னு வந்து தெரிஞ்சு. ஓலிபாப் அவுட் ஆனவனே அடுத்து கொஞ்ச நேரத்துல எப்படியாவது டக்கெட்டோட விக்கெட்டை எடுத்துருவாங்கன்னு பார்த்தோம். ஆனா இன்னைக்கு நாள் முடிவு வரைக்கும் வந்து டக்கெட்டோட விக்கெட்டை எடுக்கவே முடியலங்க. அவர் பாட்டுக்கு பிரிச்சு மேய்ஞ்சு விட்டுட்டாரு மனுஷன். இதனால இன்னைக்கு இங்கிலாந்து நாள் முடிவுல 207 ரன் வந்து எடுத்தாங்க. இதுல டக்கெட் மட்டும் தாங்க வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து 133 ரன் வந்து எடுத்தாரு. இதே மாதிரி அவரை நாளைக்கு விளையாட விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நாளைக்கு மொத வேலையா இவரை வந்து தூக்கணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். எப்படியாவது நாளைக்கு நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்து 400 ரன்னுக்குள்ள இங்கிலாந்து ஆல் அவுட் பண்ணா மட்டும்தான் இந்த டெஸ்ட் மேட்சை வந்து நம்ம கைக்கு கொண்டு வர முடியும். இல்ல அவங்கள லீட் எடுக்க விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல என்ன கதையாச்சோ அதே மாதிரி வந்து ஆயிரும். பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு இந்தியா வந்து என்ன மாதிரி ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.